துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சோழபுரம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் அன்னை ஸ்ரீ சாரதா ஆதரவற்றோர் இல்லத்தில் மதிய உணவு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழபுரம் தெற்கு ஒன்றியம் திமுக சார்பில் சோழபுரத்தில் உள்ள அன்னை சாரதா ஆதரவற்றவர் இல்லத்தில் மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் யத்திராஜ் ஏற்பாட்டில் சோழபரம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளரும் சோழபுரம் ஒன்றிய துணை பெறும் தலைவருமான மீவே கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழும உறுப்பினரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான மாதவரம் சுதர்சனம் கலந்து கொண்டு ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் தேவையான அத்தியாவசிய பொருட்களை வழங்கி மதிய உணவை பரிமாறினார் இதில் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக துணை செயலாளர்கள் சீனிவாசன் கி வீரம்மாள் மாவட்ட பிரதிநிதி பா சேகர் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் சன் முனியாண்டி கலை இலக்கியம் பகுத்தறிவு பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் நா பரசுராமன் ஒன்றிய கவுன்சிலர் சுகவேணி முருகன் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜெகன் ஆதரவற்றோர் இல்ல ஒருங்கிணைப்பாளர் ஹரி உள்ளிட்ட மாவட்ட கழக நிர்வாகிகள் ஒன்றிய நிர்வாகிகள் பிற அணிகளின் அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரளாக கலந்து கொண்டனர்